ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உலகத்துல தோன்றியது முஸ்லீம் மதமா கிறிஸ்துவ மதமா? ஏன்னா இப்ப கிமு கிபின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப முஸ்லீம் மதம் தோன்றுதுன்னா மு முகமதியருக்கு முன்னால் முகமதியருக்கு பின்னால் தானே இருக்கணும். அப்படி இல்லாம எந்த மதம் ஃபர்ஸ்ட் தோன்றியதுன்னு எனக்கு தெரியணும். அந்த கேள்விதான் சார்ட்ட நான் கேட்கிறேன்.
ஒரு சகோதரி அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாம் முந்தியதா கிறிஸ்தவம் முந்தியதா? எந்த மதம் முந்திய மதம்? கிறிஸ்தவ ஆண்டை மையமாக வைத்துத்தானே உலக வரலாறு கணிக்கப்படுகிறது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்றுதானே சொல்லப்படுகிறது. முகம்மதுக்கு பின் முகம்மதுக்கு பின் என்று சொல்லப்படவில்லையே. அப்படி என்றால் எது முதல் மதம் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இப்ப இதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சில அடிப்படைகளை நான் சொல்ல வேண்டும். இறைவன் முதல் மனிதனாகிய ஆதம் என்ப மனிதனை படைத்தான். முதல் மனிதனுக்கே தன்னுடைய வழிகாட்டுதலை வழங்கினான். ஏன்னா அவனுக்கே வழிகாட்டுதல் வேணும் இல்லை, முதல் மனிதனுக்கே வழிகாட்டுதல் வழங்கி ஆகணும். ஆகவே அவரை தன்னுடைய முதல் இறை தூதராக ஆக்கினான். தன்னுடைய வழிகாட்டுதலை அவருக்கு வழங்கினான். ஆகவே அவர் முதல் இறை தூதர். அவருக்கு இறைவன் போதித்த மதத்தின் பெயர் இஸ்லாம். இஸ்லாம் என்ற மதத்தை தான் அவருக்கு போதித்தார். அதற்கு பிறகு பல இறை தூதர்கள் வந்தார்கள். நோவா என்று சொல்லக்கூடிய நூஹ் நபி வந்தார், ஆபிரகாம் வந்தார், ஐசக் வந்தார், ஜேக்கப் வந்தார், மோசஸ் வந்தார், ஜீசஸ் வந்தார், கடைசியாக முகமது வந்தார். இவர்கள் அனைவரும் போதித்த செய்திகள் ஒன்றே. இவர்கள் அனைவரும் போதித்த மதத்தின் பெயர் இஸ்லாம் என்றுதான் இஸ்லாத்தினுடைய கருத்து. அப்ப கிறிஸ்தவம் எங்க வருது? நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம்.